ஏன் நிறைய பேருக்கு இந்த பாவங்களை விட முடிவதில்லை தெரியுமா? இது ஒரு மிக முக்கியமான விஷயம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா விபச்சாரத்திலிருந்து காப்பாத்துறான். காப்பாத்துறதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இன்னஹு மின் இபாதினல் முக்லஸீன், எங்கட அடியார்கள்ல இஹ்லாஸ் உள்ளவர் அவர், அதனால பாவத்திலிருந்து காப்பாத்தினோம் என்றான் அல்லாஹ். இப்ப நிறைய பேர் துவா கேட்கிற, அல்லாஹ் என்னை வட்டியிலிருந்து காப்பாற்றுவாயாக. ஆனா கேட்கிற நேரத்திலே ஒரு பத்து வீதம் என்ன இருக்குன்னா, இந்த பிசினஸ் டிரான்சாக்சன் மட்டும் முடிஞ்சிரட்டும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் இந்த துவா கபூலாகட்டும், நான் வட்டியிலிருந்து. இப்ப கேட்கிற டைம்ல ஒரு உள்ளத்துல சைட்ல என்ன இருக்குது, இந்த இது முடிகிற வரைக்கும் அப்படின்னு. சினிமா நிறைய இளைஞர்கள், நான் இந்த சினிமால இருந்து எனது பக்கத்திலே ஹோல் அமைச்சிருப்பான்னு வைங்களேன், இந்த சினிமால இருந்து நான் எப்படியாவது செஞ்சிடணும், ஆனா அந்த கடைசியா ஒன்று விளம்பரம் வந்திருக்கும், இது மட்டும் லாஸ்ட். அல்லாஹ்ட்ட துவா கேட்டு கண்டிக்கிறாரு, உள்ளத்துல சைத்தான் இதை லாஸ்ட் என்ன செஞ்சிடறான், வச்சிடறான். இந்த துவா கபூலாகுமா? கபூலாகாது. உண்மையிலேயே துவா என்ன தெரியுமா? நான் இதற்காக சிறை சென்றாலும் சரி, ஏன்னா டோட்டல் லைஃப் இழந்தாலும் சரி, இந்த பாவத்தை நான் விடுவதுதான் ஒருத்தன் அந்த கேட்கிற நேரத்தில் இஹ்லாஸ் இருந்தா அல்லாஹ் என்ன சொல்றான், நான் அவர்களை அந்த பாவத்தை விட்டு என்ன செய்வேன், காப்பாற்றுவேன். கேட்கிற நேரத்தில் இஹ்லாஸ் இல்லாத பிரார்த்தனைகள் இறைவன் என்ன செய்ய மாட்டான், கணக்கெடுக்க மாட்டான். அதே மாதிரி அதாவது இறைவன்ட்ட நலவை கேட்போம், யா அல்லாஹ் கெடுதிகள் எல்லாத்தையும் இல்லாம கேட்போம். ஆனா கேட்கிற நேரத்தில் என்ன நினைப்போம்னா, இந்த பிசினஸையும் பாதுகாத்து அதை நலவு வேணும், இது போகாம நலவு வேணும், இதே வச்சு இது இல்லாம போய் நலவு ஆனாண்ட மாதிரி தான் அல்லாட்ட கேட்கறது. எப்படி நலவு கிடைக்கும்? எது இழந்தாலும் சரி, நலவு ஏதோ எனக்கு மட்டும் அதை தாண்டி கேட்டால் அது பிரார்த்தனை.